அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். ஸோ நம்ம நிறுவனத்தில் இன்னைக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இதோட ஒன்பது முடிஞ்சு பத்தாவது மாதம் பார்த்தோம். ஸோ இன்ன வரைக்கும் நம்ம சொன்ன விஷயத்தை இந்த நிறுவனங்கள் ஸோ நல்லபடியாக நடத்த கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க லைவ் குழுக்கள் இரண்டாம் பேஜ், செகண்ட் பேஜ் சொல்லுவோம். செகண்ட் பேஜோட ஐந்தாம் மாத குழுக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ லைவ் குழுக்களுக்கு இப்போ நிறைய எதிர்பார்ப்பு இருப்பாங்க. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டி அஞ்சு மாசம் முடிஞ்சிருக்கு. இந்த அஞ்சு மாசத்தோட உங்களுக்கு குழுக்கள் விழுந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பைசைக்கிள். ஏன்னா நீங்க நிறைய பேர் ஸ்கூல் பசங்களுக்கு போறதுக்கு அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம வந்து நம்ம சைக்கிள் போட்டிருக்கோம். சைக்கிள் இருக்கிறவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு டென் தௌசண்ட் ரூபாய் ஸோ லிக்விட் ஃபண்ட் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அப்படியே வாய்ப்பு தான் பார்க்குறோம். ஸோ இந்த வாய்ப்பை உங்களுக்காக இப்போ வழங்க இருக்கின்றோம். ஸோ இந்த வாய்ப்பை வழங்குறதுக்காண்டி நம்மளுடைய டீலர் மிஸ்டர் முருகேஷ் சார் அழைக்கிறோம். ப்ளீஸ் என்ன welcome sir. Sir கைட்டு இருந்தா சவுண்ட் வரல, அப்ப சார் சொல்லுவாங்க பாருங்க.
Good evening.
Good evening sir. Okay, அதே மாதிரி அதே அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்மின் மிஸ்டர் அனியா மேடம் ப்ளீஸ் வந்து ஆ சரி ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். குட் ஈவினிங், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உற்சாகமாக ஒரு பாராட்டை கொடுத்துடலாமே. ஓகே, இப்போ Eagle and Co first page, ரெண்டாவது பேஜ், இன்னைக்கு ரெண்டாவது பேஜ் அஞ்சாவது மாதம் இன்னைக்கு குழுக்கள் சரியாக சொன்ன டைமில் சரியாக நடந்துட்டு இருக்குது. அடுத்தது மூணாவது பேஜ் போயிட்டு இருக்குது. அதில் மூணாவது பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி ஆறு மணிக்கு லைவ் நடக்குது. ஓகே, இப்போ இந்த வாரம் குழுக்கள் அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாங்களா?
இந்த அமௌண்ட்டை காட்டுங்க கொடுத்து
அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்பதற்கு எடுக்க
இந்த அமௌண்ட்டை காட்டுங்க. மூணு பேர் கட்டுறது முப்பது ரூபா கேஷ் பண்ணுங்க, எப்படி யூஸ் பண்ணுங்க ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா, மூணு பேருக்கு முப்பது ரூபா ரெடியாக இருக்கும்.
எவ்வளோ?
சைக்கிள் அப்படியே காமிச்சிங்கன்னா உங்களுடைய காமிச்சிருந்தாரு.
ஃபர்ஸ்ட் மாதம் அஞ்சு பேருக்கு கோல்டு காயின் கொடுத்தாச்சு. ரெண்டாவது மாதம் ஆ அவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணாங்களோ அது கொடுத்தாச்சு.
புக் அப்படி காமிங்க,
மூணாவது மாதமும் கொடுத்தாச்சு, நாலாவது மாதமும் கொடுத்தாச்சு. இப்போ அஞ்சாவது மாதம் அஞ்சாவது மாதம் என்ன கொடுத்துருக்கீங்க? சைக்கிள், பைசைக்கிள், அப்படி இல்லைனாக்கா கேஷ். பைக் வேணா பைக் வாங்கிக்கலாம், பைக் வேணான்னா கேஷ் வாங்கிக்கலாம். ரெடியாக இருக்குது. யாருக்கு அந்த அதிர்ஷ்டசாலி பார்த்துடலாம். ஓகே,
பாராட்டு
இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்வு பண்றதுக்காக நம்ம
நடத்தி கொடுத்துரு நடுவராக.
நடுவராக பலராமன் சாரை இன்வைட் பண்றோம்.
அதெல்லாம் கொஞ்சம் அழகா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல.
வரணும் சார்.
சொல்லுங்க, ஒரு welcome சொல்லுங்க.
welcome. வாங்க சார். பது ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்ப்போம். சாரை அந்த குழுக்களை எடுக்கிறதுக்காக நம்ம சகாதன் சாரை இன்வைட் பண்றோம்.
மூணு பேர் இருக்காங்க, கொடுங்க, மூணு பேருக்கு ஆள் கொண்டு தானே.
குழுக்குங்க சார்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் பாகத்தின் ஐந்தாவது மாத குழுக்கள். இந்த ஐந்தாம் மாத குழுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வெற்றியாளர் பார்க்க போறோம்.
குழுக்கள் நடைபெறுகிறது.
ஸோ
குழுக்கள் நல்லா குலுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா,
எல்லா சீட்டும் உள்ளதா இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்க நம்பர் வந்துடும்.
அதிர்ஷ்டம் இருந்தா கிடைக்கும்.
அந்த அதிர்ஷ்ட நபர்கள் இப்ப சற்று நேரத்தில் நம்ம பார்க்க போறோம்.
எடுக்கலாங்களா?
இருக்கலாம் சார்.
எடுக்கலாம் சார்.
முதலாம் பாகம் நீங்க கையில வாங்கி பிரிச்சு வாங்கி பிரிச்சு சொல்லுங்க சார்.
எடுங்க.
நம்பரை வாங்கி ஆ அப்படி சொல்லுங்க, அப்படியே காமிங்க.
நம்பரை பார்த்தா அப்படியே லைன்ல
இருநூத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபது
இருநூத்தி பதினஞ்சு இருநூத்தி பதினஞ்சு
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அந்த அதிர்ஷ்டசாலி யாருப்பா?
இருநூத்தி பதினஞ்சு
இருநூத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
ரெண்டாயிரத்தி
சாரி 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 ரெண்டாயிரத்தி பதினஞ்சு
தெரியுதா?
இருபது பதினஞ்சு.
இருபது பதினஞ்சு.
ராஜேஸ்வரி பாண்டிச்சேரி டீலர் வடிவேல்.
ஓகே, வாழ்த்துக்கள். பாண்டிச்சேரி ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துங்க, வாழ்த்துங்க, வாழ்த்துங்க.
பாண்டிச்சேரிக்கு விழுந்திருக்கு.
ஃபர்ஸ்ட்
பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரியில ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி, பாண்டிச்சேரி ராஜேஸ்வரி ஃபர்ஸ்ட் வெற்றியாளர், அதிர்ஷ்டசாலி.
ஓகே, வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
ஓகே, அடுத்து
அடுத்தது
ஐந்தாம் பாகத்தின் முதல் வெற்றியாளர் தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப இரண்டாவது வெற்றியாளர் எடுக்க போறோம்.
அடுத்தது
சார்
கூப்பிடுங்க, யாரோ ஒருத்தர் கூப்பிடுங்க.
அடுத்தது நெக்ஸ்ட் வெற்றியாளர் தேர்வு செய்வதற்காக
ஆமா,
வாங்க ஆஞ்சநேயா.
துபாயிலிருந்து வந்திருக்கும் செல்வராஜ் சாரை இன்வைட் பண்றேன்.
அடுத்து உட்காருங்க, அடுத்து பண்ணுங்க. நீங்க உட்காருங்க.
Welcome.
இரண்டாம் பாகத்தின் இரண்டாவது இரண்டாவது வெற்றியாளர் என்று நல்லா ஒரு குலுக்கிட்டு இரண்டாம் பாகத்தின் ஐந்தாவது மாதத்தில் இரண்டாவது வெற்றியாளர் எத்தனை?
ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணு
ரெண்டாயிரத்தி
இருபது ஜீரோ ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்னு. நல்ல ராசியா நம்பரா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்னு
சுஸ்மிதா வேதாரண்யம் டீலர் வடிவேல் பணம் கட்டல சார்.
வேதாரண்யம். ரைட், ஓகே.
அவங்க பணம் கட்டி இருந்தா பத்தாயிரம் கிடைச்சிருக்கும்.
பாருங்க, பத்தாயிரம் கிடைச்சிருக்கோம், போச்சு.
பத்தாயிரம் மிஸ்ஸிங். அவங்க சீட்டை தனியா வச்சாச்சு.
தனியா வச்சிருங்க.
அதுக்கு பதில் வேற சீட்டு எடுக்கப்படும்.
சார் எழுதி
அது தனியா அந்த சைடு.
சார்
ஓகே ஓகே, தனியா வச்சிருங்க. ஓகே, இன்னொன்னு அடுத்தது. ஸோ பணம் கட்டி அவங்க கட்டாயம் மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது பத்தொன்பது
ஐம்பத்தி
ஐம்பத்தாறு.
ஐம்பத்தி ஆறு
பத்தொன்பது ஐம்பத்தி ஆறு.
பத்தொன்பது ஐம்பத்தி ஆறு.
குணசீலன் பூண்டி தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் டீலர் ஐநூறு பணம் கட்டியிருக்காங்க.
ரைட், ஓகே, சந்தோஷம். நம்ம தஞ்சாவூர் பூண்டி, தஞ்சாவூர் பூண்டி அக்கா எங்க.
இரண்டாவது வெற்றியாளர் யாருன்னு பாத்துங்க.
ஓகே, குணசீலன், குணசீலன்.
குணசீலன் குணசீலன் ஏஜென்ட் நேம் வந்து ஐநூறு.
ஆமா, Okay okay.
Okay, அடுத்தது அடுத்தது மூன்றாவது நபர்.
so ரெண்டு இடத்துல பார்த்தாச்சு. இந்த ஒரே நபர் தான் இருக்காங்க. மூன்றாவது நபர்
மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பாக்குறதுக்கு
கட்டாதவங்க இங்க இருக்கு சார். பணம் கட்டினவங்க அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு தான் பணம் கட்டல. ஆஹ் இந்த இந்த லிஸ்டோட வச்சிருங்க.
ஆ
ஓகே,
ஆஹ் ஆஹ் இப்ப இந்த மேடம் அவங்க புதுசா வந்த
ஆ இந்த உங்க மேடம்
பேரு
மணிமேகலை.
மணிமேகலை
மூணாவது நபரை தேர்வு செய்வதற்காக மணிமேகலை மேடத்தை இன்வைட் பண்றோம்.
இல்ல பரவாயில்ல, சும்மா
Please welcome.
கால் முடியல.
இரண்டாம் பாகத்தின் ஐந்தாம் மாத குழுக்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுல வந்து ரெண்டு நம்பரை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப மூன்றாவது நம்பரை தேர்ந்தெடுக்காண்டி நம்மளோட டீலர் வந்திருக்காங்க.
மூணாவது
சோ மூணாவது வெற்றியாளர் பார்க்க போறோம்.
பதினேழு முப்பத்தொன்னு.
பதினேழு முப்பத்தி ஒண்ணு.
எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணு.
தனலட்சுமி, கீழப்பழூர், அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், டீலர் வேணுங்களா?
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சவுண்ட் நிறைய வரும்போது தெரியும் சார்.
சவுண்ட் நிறைய வருது சார்.
என்னுடைய டீம்ல கீழப்பழூர்ல தனலட்சுமி மேடத்துக்கு விழுந்திருக்கு
தனலட்சுமி மேடம் விழுந்திருக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள்.
பத்தாயிரம் ரூபாய்.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் sir.
Thank you thank you thank you.
Okay,
என் டீம்ல யாருக்கு விழுல யாருக்கு விழுல நாங்க விழுந்துருச்சு. Dhanalakshmi madam all the best. நீங்க கட்டாம இருந்தீங்கன்னா பத்தாயிரம் போயிருக்கும்.
இப்ப இன்னைக்குதான் கட்டினாங்க அந்த பணத்தை.
வாழ்த்துக்கள். ஓகே, இன்னைக்கு தான் வந்துச்சு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமா, ரைட் ரைட் ஓகே.
அது அந்த சீட்டு அது பணம் கட்டல, அதை
ஆ,
தூக்கி உள்ள
சொல்லி போடுங்க,
அது அதை எடுத்து சொல்லி போட்டுங்க தம்பி, சொல்லிட்டு போட்டுருங்க.
அப்படியே பேசி சிசி
சொல்லி போடுங்க சார். ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த நம்பரை காட்டுங்க, அவங்க கஸ்டமர் பாத்துட்டு
ரெண்டாயிரத்தி ஒண்ணு அதிர்ஷ்டசாலி பணம் கட்டியிருந்தால் பத்தாயிரம் வென்றிருக்கலாம்.
ஆமா,
அவர்கள் பணம் கட்டாததினால் மீண்டும் அவர் சீட்டு இது உள்ளே என்ன பண்ணப்படுது, சேர்க்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த மாசம் கட்டிவிட்டு அடுத்த மாசம் விழுந்தாலும் என்ன பண்ணலாம், வாங்கி கொள்ளலாம். All the best.
Okay
மூன்று நபர்கள் வின் பண்ணிருக்காங்க.
பிரைஸ் சார்.
மூன்று நபர்களுக்கான அமௌண்டோ அல்லது பைக்கு பைசைக்கிளோ வாங்கி கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே,
மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஐந்து மணிக்கு குழுக்கள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே பேசி கொடுத்துருவோம்.
ஓகே,
அப்படியே இப்படி சீட்டு வச்சு கொடுத்துருவோம்.
தனலட்சுமிக்கு அமௌண்ட் அவங்களுக்காக பத்தாயிரத்தை நானே வாங்கிக்கிறேன். நான் தான் லீடரு டீலரு.
அந்த
அந்த சீட்டு சீட்டு வச்சுங்க மேடம்.
நம்பரு
நம்பர் வச்சுங்க, சீட்டு வச்சுங்க.
பதினேழு முப்பத்தி ஒண்ணு அந்த அட்டை நம்பர் தனலட்சுமி.
தனலட்சுமி மேடம் கீழப்பழுவூர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சந்தோஷமா ஹாப்பியா கொண்டாடுங்க.
நல்லா welcome பண்ணலாம். நல்லா கை தட்டுங்க. ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு. ஓகே, வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது பத்தொன்பது ஐம்பத்தி ஆறு நம்பரு குணசீலன், குணசீலன் பூண்டி.
இந்த மேடத்தை வந்துருங்க, நீங்க வாங்க மேடம். ஓ, காலை சரி போங்க மேடம், வாங்க போங்க.
வாங்க வாங்க.
குணசீலன் பூண்டி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு.
இருங்க மேடம்.
லக்கி வாங்க, வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்க.
ஆ, கொடுத்துங்க மேடம்.
குணசீலன் பூண்டி.
குணசீலன் பூண்டி பத்தாயிரம் ரூபாய் பரிசு வெல்கிறார்.
ஓகே, வாழ்த்துக்கள். ஆ, ரெண்டாவது சார் நீங்கள் கொடுத்துருங்க. வாங்க. செவன் சார் கொடுத்துங்க, செவன் சார்
வாங்க வாங்க வாங்க.
இருபது பதினஞ்சு ராஜேஸ்வரி பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி, தஞ்சாவூர்ல குலுக்கி பாண்டிச்சேரிக்கு விழுந்திருக்கு.
ஆ, பாண்டிச்சேரியில் உழுது சேலம் வர வேண்டியது.
Lucky lucky person.
துபாய்க்கே உழுவ போது கவலைப்படாதீங்க. Lucky person.
Two thousand fifteen.
Okay sir.
Okay okay,
Okay,
அட்டை நம்பர்
வாழ்த்துக்கள்.
thank you.
தெரியுதா சார்?
ஆ, அதை பார்த்து வச்சுங்க.
நீ எப்படி ஓகே சார்.
So okay, me eagle and dealer அனைவருக்கும் மீண்டும் ஒரு உற்சாகமான மாலை வணக்கம். ஸோ நம்ம சொன்னது மாதிரி ஒவ்வொரு மாசமும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க கரெக்டாக கட்டினா இந்த பேமெண்ட்டை வாங்கிக்கலான்ட்டு. போன மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் மாசம் பார்த்தீங்கன்னா கட்டில் அப்படிதான் மிஸ் பண்ணிட்டாங்க. பத்தாவது மாசம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நூற்றி ஐம்பது கிராம் வெள்ளிக்கல்ஸ் கொடுத்தோம். அப்பயும் கூட ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாட்டி ஒரு நபர் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா பணம் கட்டியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு பத்தாயிரம் வச்சிருக்கோம். ஸோ நம்ம கரெக்டா லைவா அவங்க நேரடியாக நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பை இதுக்கப்புறமும் நீங்க தள்ளி விட்டுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் வர பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு அமௌண்ட்டு ஜாஸ்தி. இப்போ நீங்க
பணத்தை வச்சாச்சு பாக்கெட்ல.
ஆமா கையோட வந்து பணத்தை அமௌண்ட் வாங்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம சொன்ன விஷயத்தை இன்ன வரைக்கும் நிறுவனங்களை நம்ம என்ன சொன்னோமோ அதை லைவா கரெக்டாக நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால இனி வர காலகட்டங்கள் எல்லாமே நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு சேவிங் மாதிரி தான் பண்ண போறீங்க. ஆனா உங்களுக்கு பல்கான ஒரு அமௌண்ட் கிடைக்குது. ஓகேயா? இப்போ அதே மாதிரி இப்போ இருபத்தி அஞ்சாவது மாசம் இருபத்தி அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி அஞ்சாம் தேதி அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் மாசம் குழுக்கள் இருக்கு. தயவு செய்து இது வரைக்கும் யாரால கட்டலையோ கட்டிருங்க. ஏன் அப்படின்னா ஒரு நபருக்கு மட்டும் ஆறு கிராம் நகை. ஏன்னா இன்னைக்கு ஆறு கிராம் என்ன நகை நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கே தெரியும்.
முக்கால் பவுன்
இன்னைக்கு கிராம் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய். அப்போ ஆறு கிராம் செய்கூலி சேதாரம் போட்டோம்னா கூட வரும்.
சாமி
சொல்றேன், ஒரு கிராம் டேரக்டா ஒன்பதாயிரம் ரூபாய். இன்னைக்கு ஆறு கிராம் என்ன ரேட்டுங்கிறது நீங்களே முடிவு பண்ணீங்க. அதனால இது வந்து ஒரு ஒரு சேவிங் தான். பட் அதுல ஒரு பல்கா ஒரு வருமானம் கிடைக்கும். உங்க நல்லபடியா ஸோ அந்த விஷயத்த நீங்க கட்டி முடிச்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது பேச்சு போட்டிருக்கோம். ஸோ மூணாவது பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புக்கு புக்கு தான் நம்ம உள்ள கீழே கீழே ஸோ மூணாவது பேச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அந்த அங்க
மூணாவது பேச்சு இந்த மாசம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் குழுக்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
இந்த இங்க இருக்கு.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போன மாசம் புக்கு வெளியிட்டோம். வெளியிட்டதுலேருந்து நம்மளுக்கு அப்பயே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது சீட்டு இது வரைக்கும் லைவ் வந்துருக்கு. ஓகேங்களா? முந்நூற்றி சீட்டு வந்திருக்கு. இன்னும் வந்து ஒரு அஞ்சு நாள் டைம் இருக்கு. ஸோ இந்த அஞ்சு நாள்ல நிறைய பேர் முடிக்க இருக்காங்க. ஸோ அதனால ஸோ மூணாவது பேஜ் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல ஒரு வருமான வாய்ப்பு இருக்கு. டைரக்டா நீங்க ஒரு பத்து பேரை மட்டும் நீங்க அறிமுகப்படுத்தினா அந்த பத்து பேரை மூலியமா மூணு லெவலில் நீங்க டெவலப் பண்ணும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருமானம் இருக்கு. ஸோ அந்த அளவு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க வேற எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது, இந்த பண்ணலாம். பிளஸ் உங்களுக்கு ஒரு ஷோரூம் கிடைக்கும். ஸோ அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசம் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு சொந்தமான ஒரு கம்பெனியை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இந்த நிறுவனத்துல இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே பயன் அடைய அடையணும் அப்படின்னா நம்ம என்ன நிறுவனம் சொல்லுதோ ஸோ அந்த விஷயம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மூணாவது பேஜ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பண்ண போறோம். ஆறு மணிக்கு லைவ் குழுக்கள். இதுல ஒரு சின்ன ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து ஓடுவாங்க இல்லையா? ஸோ அப்பதான் வெற்றியை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பேஜ்ல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல பத்து, செகண்ட் லெவல்ல தேர்ட் லெவல், உங்களுக்கு கீழே டீம்ல வந்து முப்பது ஐடி முப்பது மெம்பர்ஸ் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கோவா டூரு மூணு நாள் மூணு நாள் ஒரு கம்பெனி செலவு ஃபுல்லாமே பண்ணி கொடுத்தோம். பிளஸ் உங்களுக்கு கமிஷன். இதை இல்லாம நீங்க இருபது ஐடி பண்ணிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கொடைக்கானல் ட்ரிப்பு ரெண்டு நாள், இதுவும் கம்பெனி பண்றோம். ஸோ வாங்க, ஸோ பெரிய ஜெயிப்போம். ஃபியூச்சர்ல இன்னைக்கு யாரெல்லாம் வந்து ஒரு டவுட்ல யோசிச்சிருப்பாங்களோ நிறுவனத்தில் வளரும்போது நீங்க சேர்ந்து பெரிய வளரலாம். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நிறுவனத்துக்கு வாய்ப்பு கொடுத்து நம்மளுடைய டீலர்கள், வாடிக்கையாளர்கள், ஸோ உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு ரொம்ப ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் சொல்றேன், வாய்ப்பு கிடைக்கிறது யாரு பயன்படுத்தாலோ அவங்க தான் நீங்க வெற்றியாளர் சொல்லுவோம். இன்னைக்கு முருகன் சார் சொல்லும் போது வாய்ப்பை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஜாயின் பண்ணாங்க. அவங்க மூலியமா டோட்டலா பார்த்தீங்கன்னா இப்ப செகண்ட் பேஜ் வரைக்கும் மூணாவது பேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு ஐடி நெருங்குது. இப்ப ரீசெண்டா பண்ணதெல்லாம் சேர்த்தா. ஸோ இப்போ நூறு ஐடி பண்ணியே நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் அவங்க டீம்லேயே வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேஷ் விழுந்திருக்கு ஒருத்தவங்களுக்கு. அப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்துறாங்க, இன்னைக்கு பலன் அடைச்சாங்க. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திங்க. வாழ்வது ஒரு முறை, வாழற்று தலைவர் சொல்லி வாய்ப்பு இருந்த எங்களுக்கும் நிறுவனத்துக்கும் thank you sir, thank you.